இன்றைய தினம் ஊர்காவற்துறை பிரதேச கடற்தொழிலாளர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக மிகப்பெரிய பாதிப்புக்கும் சொல்லொண்ணா துயரத்தையும் எதிர்கொண்ட கடற்தொழிலாளர்கள் ஒன்பதாம் மாதம் இருபத்தொராம் தேதிக்கு பிற்பாடு ஒரு நம்பிக்கையும் மூச்சும் விட்டிருக்கிறார்கள். ஏனென்று கேட்டால் இருபத்தொன்றுக்கு முன்பிருந்த அதிகாரிகளினால் ஊர்காவற்துறை கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் திட்டமிட்டு அளிக்கப்பட்டதும் சட்டவிரோத தொழிலை அங்கீகரித்த அதிகாரிகளாக செயல்பட்டிருக்கிறார்கள். அந்த பாதிப்பிலே இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பதினோராம் இலக்க சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொல்லி மாவட்ட அரசாங்க அதிபர் பிரதீபன், கடற்தொழில் நீரிய வள திணைக்கள உதவி பணிப்பாளர், மனித உரிமை ஆணைக்குழு, வடக்கு மாகாண ஆளுநர் அம்மணி ஆகியோருக்கு மகஜர் கொடுத்து எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத அதிகாரிகளாக ஊர்காவற்றுறை கடற்தொழிலாளர்களை புறந்தள்ளி செயல்பட்டு எங்களுடைய வாழ்வாதாரமும் கடல் வளமும் அளிக்கப்பட்டிருக்கின்றது. செப்டம்பர் இருபத்தொராம் தேதிக்கு பிறகு புதிதாக வந்த ஆளுநர் அவர்களிடம் இந்த வடக்கிலே இந்த சட்டவிரோத செயல்பாட்டையும் இந்த அதிகாரிகளின் அனுசரணையோடு நடைபெறுகிற சட்டவிரோத செயல்பாட்டை கட்டுப்படுத்தி எங்களுடைய கடற்சூழலையும் எங்களுடைய கடல் வளத்தையும் கடற்தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தையும் பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புதிய ஆளுநரிடம் நாங்கள் அனலைதீவு, எழுவைதீவு ஊர்காவற்றையைச் சேர்ந்த மீனவ மீனவ அமைப்புகளும் மீனவர்களும் மகஜரை கையளித்திருக்கின்றோம். அவர் அது தொடர்பாக சாதகமாக பரிசீலித்து எங்களுடைய பிரச்சனையை தீர்க்க முனைவதாக கூறியிருக்கிறார். அதே போன்றுதான் இன்றைய தினம் ஆளுநர் அலுவலகத்தில் நின்று ஆளுநர் ஊடாக நாங்கள் விடுகிறது இலங்கையினுடைய ஜனாதிபதிக்கு வடக்கிலே ச கடல் தொழிலிலே சட்டவிரோதமான செயல்பாடும் முறையற்ற செயல்பாடுகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதை ஜனாதிபதி கவனத்தில் எடுத்து, அனுரகுமார திசாநாயக்கா கவனத்தில் எடுத்து வடக்கு கடற்தொழிலாளர்களும் இந்த அதிகாரிகளால் வஞ்சிக்கப்பட்ட மக்களாக நாங்கள் இருக்கிறோம், அதை புலன் விசாரணை செய்ய வேண்டும் என்று வடக்கு மாகாண ஆளுநர் ஊடாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தயவான கோரிக்கையாக வடக்கிலே இருக்கின்ற ஐம்பதனாயிரம் குடும்பங்களை பிரதிநிதிப்படுத்துகிற ரெண்டு லட்சம் மக்கள் சார்பாக நாங்கள் விடுகிறோம். எனவே சட்டவிரோத தொழிலும் எங்களுடைய கடல் சூழலும் பாதுகாக்கும் வரை நாங்கள் போராடுவோம். அதற்கு புதிய அரசாங்கம் எங்களுடைய சூழலையும் கடலையும் பாதுகாத்து நாங்கள் ஆளக்கூடிய நிலையை உருவாக்கி தர வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடு நாங்கள் இன்று இருக்கின்றோம்.
நாங்கள் நேற்று முப்பதாம் தேதி இரவு எட்டு மணி அளவில் எமது கடற்க கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே ரோலர்கள் கிடந்து ஒவ்வொரு நாளும் எங்களோட ப தொழிலாளிகள் என்ற வலைகளை அடித்து சேதமாக்குறார்கள் என்று அறிந்திருந்து நேற்று இரவு திடீரென்று நாங்கள் அதை ஒரு க நேரடியாக கண்காணித்து அவர்களுக்குரிய நடைமுறையை செய்வோம் என்று போன இடத்துல எங்களோட கரையிலேருந்து ஒரு ரெண்டு மீட்டர் கிலோமீட்டருக்குள்ளேயே குருநகர் ரோலர்கள் உட்பட எழு ஊராத்துறை ரோலர்கள் ச தொடர்ந்து ஆறு ரோலர்களை நாங்கள் இனங்கண்டு அவர்களுடைய வீடியோக்கள் அவருடைய நம்பர் எல்லாம் எடுத்து நாங்கள் தேவைப்பட்ட இடங்களுக்கு அனுப்பியுள்ளோம். அதிலும் ஊராத்துறையைச் சேர்ந்த ரோலர் மூன்று ரோலர்கள் இரவு நாங்கள் அந்த அவையை பிடித்து அந்த நம்பர்களை எடுக்கச் சென்ற வேளையில் எங்களுக்கு தாக்குதல் ஒன்றை ஏற்படுத்தினார்கள். தடிகளால் அடித்தும் மற்றது தங்களோட ரோலரால் கொண்டாந்து எங்களோட போட்டுக்கு இடித்து எங்களை சாக்காற்ற முடிவாகத்தான் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்களோட புத்தியால் நாங்கள் தப்பிட்டோம்னு நினைக்கிறோம். அப்போ அடித்து போட்டுக்கும் சேதப்படுத்தி இன்ஜினையும் கடலில் விழுத்தி பின்பு நாங்கள் அதை விட்டு வந்தோம். நாங்கள் அப்போ எழுவதீவு சேர்ந்த நபர்களாக அவர்கள் இப்போ எழுவதீவு சங்கத்தில் இல்லை என்று சொல்லப்படுகிறது எழுவதீவு சங்கம் மூலம். ஆனால் அவர்கள் எழுவதீவை சேர்ந்த பூர்வீகமாக எழுவதீவாக்கள்தான். அதில் ஒரு ஆள் மட்டும் எழுவதீவு சங்கத்தில் அங்கத்தவராக இருக்கிறார் என்று நாங்கள் க அறிந்துள்ளோம். இந்தியாக்காரன் வந்து எங்களோட போ போட்டுகளை இடிக்கிறான் என்று தான் நாங்கள் கேள்விப்படுறோம். ஆனால் எங்களோட ஊரை எங்களோட நாட்டுக்காரன் அதுவும் எங்களோட பக்கத்து ஊரவன் வந்து எங்களை அடித்து சாக்காட்டத்தான் போகிறான் என்றால் இதுக்கு பிறகு நாங்கள் பொறுத்தே இருக்கிறாது. நாங்கள் அந்த தொழிலை என்ன விதப்பட்டும் நாங்கள் செத்தாலும் பரவாயில்லைன்னு அந்த தொழிலை ஃபுல்லாக நிப்பாட்டத்தான் நாங்கள் இப்போ எத்தனித்து கொண்டிருக்கின்றோம். அதை நடத்துகிற ஆட்களுக்கு தான் நாங்கள் அதை தெரியப்படுத்துகிறோம். நாங்கள் எப்படி நிப்பாட்டுவோம், கட்டாயம் நிப்பாட்டியாவோம். நாங்கள் எவ்வளவோ தொடர்ந்து தொடர்ந்து எவ்வளோத்தையோ நஷ்டத்தை நாங்கள் அனுபவித்து விட்டோம். குருநர்காரர் இங்கே இருந்து யாழ்ப்பாணம் இருந்து ஊராத்துறைக்கு வந்து ரோலர் தொழில் செய்கிறார்கள் என்றால் நாங்கள் விட்ட நாங்கள் செய்த பாவமாக தான் இருக்கும். அது உண்மையிலே நாங்கள் முதலிருந்த அரசாங்கங்களிடம் எல்லாம் கொடுத்தோம். ஒன்று எந்த ஒரு முடிவும் இல்லை. எங்களோட வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்படுது எத்தனை முழு முயல் முழு உது உயர் அதிகாரிகளுக்கும் கடிதம் மூலம் தெரிவித்தோம். நேரடியாக கூட்டங்கள் மூலம் அறிவித்தோம். எந்த ஒரு மாற்றமும் எங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. ஆனபடியைத்தான் நாங்கள் இந்த முறை அரசாங்கம் மாறியதோடு நாங்கள் புதிதாக வந்த ஆளுநரிடம் எங்களுடைய லெட்டர் கடிதம் ஒன்றை ஒப்படைத்திருக்கின்றோம். அதே மாதிரி எங்களுடைய ஊராத்துறை பிரதேச செயலருக்கும் ஒரு கடிதம் ஒப்படைத்திருக்கின்றோம். எங்களை மீன் மீன்பிடி உதவி பணிப்பாளர் அவர்களுக்கும் ஒரு கடிதம் ஒப்படைக்கிறோம். இனியாவது நீங்கள் அதை கருத்தில் கொண்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றி தருவீங்கள் என்று நாங்கள் முற்றுமுழுதாக நம்புகிறோம்.